There is not a single unequivocal statement in the complete Bible. There is not a single unambiguous statement in the complete Bible where Jesus Christ, peace be upon him, himself says that I am God or where he says worship me. I never said the Bible does not say Jesus is Son of God. What I said, there is not a single unambiguous statement, not a single unequivocal statement in the complete Bible where Jesus Christ, peace be upon him, himself says that I am God or where he says worship me. If you point out any such two statements, I'm ready to accept Christianity.
இவர் கூறியதை நீங்கள் கேட்டிருப்பீர்கள். அவர் என்ன கூறுகிறார் என்றால், எங்கேயாவது புதிய ஏற்பாடில் ஏதாவது ஒரு வசனத்தில் இயேசு கிறிஸ்து நான் தான் கடவுள் என்று சொன்னால் நான் என்னுடைய மதத்தையே விட்டுறேன் அவர் வந்து கூறினார். அவர் கூறுவது வந்து வேடிக்கையாக இருக்கிறது. ஏனென்றால் புதிய ஏற்பாடில் உள்ள அத்தனை வசனத்திலையும் இயேசு கிறிஸ்து நான் தான் கடவுள் என்று என்பதை தான் கூறிக்கொண்டு வருகிறார். அதாவது புதிய ஏற்பாடில் உள்ள அத்தனை வசனங்களும் இயேசு கிறிஸ்து தான் கடவுள் என்பதை வந்து கூறுகின்றது. நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று இயேசு கிறிஸ்து உரைக்கின்றார். விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான் என்று இயேசு கிறிஸ்து உரைக்கிறது என்பதை நாம் அறிவோம். இயேசு கிறிஸ்து அங்கு என்ன கூற வருகிறார்? இயேசுவாகிய என்னை நீங்கள் விசுவாசியுங்கள் என்று கூற வருகிறாரா? இயேசு தான் யூதர்கள் முன்பதாக நிற்கிறார் என்பது யூதர்களுக்கு ஏற்கனவே தெரியும். பிரதருக்கு இயேசு வந்து என்னை விசுவாசிங்கள் என்று சொல்ல வேண்டும் அப்படின்னா இயேசு அங்கே எதை சொல்ல வருகிறார் என்றால், யோவான் பதினாலு பத்து, நான் பிதாவிலும் பிதா என்னிலும் இருக்கிறதை நீங்கள் நம்புங்கள், என்னை விசுவாசியுங்கள் என்பதை விசுவாசியுங்கள் என்று அங்கு வந்து கூறுகின்றார். அப்படின்னு என்னை விசுவாசி என்னை விசுவாசி என்று இயேசு கூறுவதின் அர்த்தம் வந்து நான் தான் பிதா என்பதை நீங்கள் விசுவாசிக்க வேண்டும், நான் தான் இந்த உலகத்தையும் அண்ட சராசரங்களையும் படைத்த கடவுள் என்பதை நீங்கள் விசுவாசிக்க வேண்டும் என்பதை தான் இயேசு கிறிஸ்து யூதர்களுக்கு போதித்து கொண்டு வருகின்றார். அதனால் எல்லா இடத்துலையும் நீங்கள் விசுவாசி, அற்ப விசுவாசினா நான் கடவுள்னு நீ விசுவாசிக்க வேண்டும், நான் கடவுள்னு நீ விசுவாசிக்கலன்னு நீ அற்ப விசுவாசி, நீ விசுவாசி கிடையாது என்றுதான் இயேசு கிறிஸ்து கூற வருகிறார். அதனால் இதுல நம்ம என்ன பார்க்கிறோம்? இயேசு கிறிஸ்து புதிய ஏற்பாடில் உள்ள அத்தனை வசனத்திலும் நான் தான் கடவுள் என்பதை கூறுகின்றார். ஆனால் இவர் கேட்கிறதை பாருங்க, ஏதாவது ஒரு வசனத்துல நீங்க காண்பீங்க நான் என்னோட மதத்தை விட்டுறேன் அப்படின்னு சொல்றாரு.
Complete Bible where Jesus Christ, peace be upon him, himself says that I am God or where he says worship me. If you point out any such two statements, I'm ready to accept Christianity.
எல்லா வசனத்துமே இயேசு கிறிஸ்து தான் கடவுள் என்று தான் கூறிக்கொண்டிருக்கிறது. யோவான் பத்து முப்பத்தி மூணு, யூதர்கள் அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, நற்கிரியை நிமித்தம் நாங்கள் உன்மேல் கல்லெறிகிறதில்லை, நீ மனுஷனாயிருக்க உன்னை தேவன் என்று சொல்லி இவ்விதமாய் தேவ தூஷணம் சொல்லுகிறபடியினால் உன்மேல் கல்லெறிகிறோம் என்றார்கள். அப்படின்னா பாருங்க, நீ தேவன்னு உன்னை நீ சொன்ன சொல்லிக்கிட்டதுனால தான் நாங்கள் உங்க மேலே கல்லெறிகிறோம்னு யூதர்களே சொல்கிறாங்க. அப்படின்னா இயேசு கிறிஸ்து தன்னை தான் மனுஷன் சொல்லியிருந்தேன்னா இயேசு கிறிஸ்துவ யூதர்கள் சிலுவையில அடிச்சிருக்க மாட்டாங்க. அப்படின்னா இயேசு கிறிஸ்துவ யூதர்கள் சிலுவையில் அடித்ததின் ஒரே நோக்கம் வந்து இயேசு கிறிஸ்து தன்னை கடவுள் என்று சொன்னதுனால தான். இதுலேருந்தே உங்களுக்கு தெளிவாக நீங்கள் புரிந்திருக்கும், இயேசு கிறிஸ்து எல்லா இடத்துலையும் என்னை விசுவாசி, என்னை விசுவாசி, கடுகளவு விசுவாசம் இருந்தால் அந்த மலையை பார்த்து பெயர்ந்து போன்னு என்ன கூற வருகிறார்கள், உனக்கு கடுகளவு நான் தான் இந்த உலகத்தையும் அண்ட சராசரங்களையும் படைத்த கடவுள் என்ற இந்த கடுகளவு உனக்கு விசுவாசம் இருந்தாலும் இந்த மலை வந்து பெயர்ந்து போயிடும் என்பதை தான் நமக்கு போதித்து கொண்டு வருகிறதே தான் நாம் பார்க்கிறோம்.